தனுஷ் ஐஸ்வர்யாவின் பிரிவு திரையுலகினர், ரசிகர்கள் என அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இவர்களின் காதலை போற்றி பேசி வந்த பலரும் இவர்களின் திருமண பிரிவு செய்தியை கேட்டதும் ஆடிப்போய்விட்டனர். பிரிவின் ஆரம்பத்தில் இவர்கள் இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வந்தார்களே தவிர உடனடியாக விவாகரத்து பெறவில்லை. இந்த ஆண்டில் ஜனவரி மாதத்தில்தான் இருவரும் விவாகரத்து பெற்றதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவர்கள் இருவரும் மீண்டும் இணைவதாக அடிக்கடி தகவல்கள் பரவி வருகிறது. ஆனால் இருவருக்கும் தற்போது விவாகரத்தாகி விட்டதாக கூறப்பட்ட நிலையில் மீண்டும் இணைந்து வாழ இருவரும் தயாராக இல்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இன்னும் வெளிவரவில்லை. ஒரு தொகுப்பாளினியாக மக்கள் மனதில் நின்றவர் தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. இப்போது விஜயில் ஸ்டார் மியூசிக், சூப்பர் சிங்கர் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். இவர் சின்ன திரையில் நுழைந்து பதினஞ்சு வருடங்கள் ஆனதை குறித்து பிரியங்காவின் தீவிர ரசிகை ஒருவர் ட்வீட் போட்டுள்ளார். அதை பார்த்த பிரியங்கா தேஷ்பாண்டே ரசிகையின் போஸ்டை பார்த்து இதற்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, வார்த்தைகளே வரல, எப்போதும் எனக்காக நீ இருக்குன்னு தெரியும், இதை படிச்சு பார்த்த உடனே இன்னும் எக்ஸ்ட்ரா ஹாப்பியுடன் ரசிகர்களை தொடர்ந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்னு தோணுது, பண்ணுவேன் என பிரியங்கா நன்றி தெரிவித்துள்ளார்.